டேய், என்னடா கைதிகளோட கொஞ்சிட்டு இருக்கிறீங்க? எட்டனா ஒரு ரூபா நிறைய வாங்கிட்டீங்களா? கோர்ட்டு கொண்டு போங்கடா.
கொழுந்தனாரே, என்ன கொழுந்தனாரே, வேகாத வெயில பைக்ல வந்துட்டு ஜீப்ல வந்திருக்கலாம்ல.
கொழுந்தனாரா? என்ன கொழுந்தனாரு? எதுக்கு கொழுந்தனாரு? என்னென்ன பழைய மாதிரி கான்ஸ்டபிள் நினைச்சிட்டியா? இப்ப இன்ஸ் இன்ஸ்பெக்டர். ஒரு சாதாரண எஸ்ஐயோட பொண்டாட்டி இன்ஸ்பெக்டர் பார்த்து கொழுந்தனாருன்னு கூப்பிடுறா.
சார், என் பொண்டாட்டிக்கு உங்க மேல பிரியம் சார்.
உன் பொண்டாட்டி என் மேல என்னடா பிரியா?
இல்ல சார், நீங்க இன்ஸ்பெக்டரான பர்மோஷன்ல இல்ல சார், ப்ரமோஷனான சந்தோஷத்தினால என் பொண்டாட்டி கோழி பிரியாணி கோழி குழம்பு எல்லாம் கொண்டு வந்திருக்கா சார்.
சோத்த போட்டு சொந்தம் கொண்டாடி காக்கா பிடிக்கலாம்னு பாக்குறியா?
இல்ல சார்.
எதுக்குடா கை கட்டுற? ஐஸ் வைக்கிறியா? என்னடா வரப்பா ரெண்டு முறைக்கிறா?
சார், அவர் கையை அவரை எங்கேயாவது வச்சுதான் ஆகணும்.
டேய், நீங்க எல்லாம் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அது குறிப்பா நீ என்ன நினைக்கிற தெரியுமா? இந்த கலிவரத நமக்கு கீழே கையை கட்டிட்டு கான்ஸ்டபிளா நின்ன வந்தானே, இவனை கைக்குள்ள போட்டு வச்சுட்டா ஈஸியா காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், நினைக்கிறதெல்லாம் இல்லைங்க சார். அப்படியேங்க சார், நீங்க இப்ப சொன்னீங்கல்லங்க சார், அதையெல்லாம் சார் நேராவே என்கிட்ட சொல்லிட்டாருங்க சார்.
அடேங்கப்பா, எத்தனை சாரு!
Yes sir,
அநேகமா இந்த ஸ்டேஷன்ல என் மேல பெரிய மரியாதை வச்சிருக்கிற ஆளு நீயாத்த இருக்குன்னு நினைக்கிறேன்.
yes sir,
sir, உங்களுக்கு முன்னாடி தான் சார் இத்தனை சாரு. நீங்க இல்லாத போது என்னென்ன சொன்னார் தெரியுமா? கழிவரதம் பத்தி தெரியாதா? காக்கா பிடிச்சி வந்தவன் சொன்னார் சார்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல சார், ஒரு அனிமல் பேரையும் உபயோகப்படுத்தல சார்.
என்ன சொன்னது?
அதெல்லாம் சொல்லக்கூடாது சார்.
சும்மா சொல்லியா? நான் சொன்னியா? டேய், நான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வரைக்கும் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை பத்தி கவலையே பட மாட்டேன். நீ சாகிற வரை கான்ஸ்டபிள் தாண்டா.
thank you sir.
டேய்,
சார்
அங்க நிக்கிற பாரு பொம்பளை, அதுக்கிட்ட அந்த பிரியாணி வாங்கிட்டு வா.
சார் இப்பதான் சாப்பாடு வந்து அந்த பொம்பளை திட்டுனீங்க.
ஓ, எடுப்பு சோறு எடுத்த இருபத்தஞ்சு ரூபா ஆகு. ஓசியில பிரியாணி எவன் நொட்டு வா, வாங்கிட்டு வா. யோ, சூட ஒரு டீ வாங்கிட்டு வா.
சரிங்க.
ஆ, அப்படியே பூண்டு நிறைய தட்டி போட்டு மசால் வடை நிறைய வாங்கிட்டு வா.
சரிங்க சார்.
ஆ மந்திரி சபையில் இளைய உறுப்பினரான விசாலாட்சி சுகாதார அமைச்சராக பதவியேற்றார். கல்யாணமாய் பத்தே மாசத்துல குழந்தை பிறக்கிற மாதிரி எம்எல்ஏ ஆகி பத்தே மாசத்துல மந்திரி ஆயிட்டாங்களா? அட, சுந்தரி நீயும் சுந்தரஞானும் சேர்ந்திருந்தால் தீருவோம்.
டொய் டொய்.
கண்டா டொய் டொய் நான் சொல்லானா நீ சொல்ற?
அவரோட டொய்ய நீ ஏன்டா சொல்ற? அவங்க அவங்க டொய்ய அவங்க அவங்க சொல்லுங்க.
நம்ம டொய் வெளியே சொல்ற அளவுக்கு இருக்கு.
ஏன் டொய் டொய் ஆயிருச்சா?
ஏம்பா, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையோட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கொலகார சுத்திட்டு இருக்கானாமே, யார் அவன்?
ஒரு கொலகாரனா? இருநூத்தி முப்பத்தி நாலு கொலகாரன் இருக்கிறானுங்க, முப்பது பேர் வடக்கு வேற போயிருக்கிறானுங்க.
பேசியே கழுத்திருப்பாங்களே அந்த கொலகாரங்களை பத்தி சொல்ல. இவன் நிஜமாவே கத்தி எடுத்து குத்துவானாமே, நெத்தியில விபூதி பட்டையெல்லாம் வச்சுட்டு நடுவுல ஒரு குங்குமம் போட்டு வச்சுட்டு இருப்பான்னு.
ஆனா நம்ம சடங்கு
அதனே செல்லமா நம்ம சடக்கோப.
சார், அவர் கையால எத்தனை வாங்கி சாப்பிட்டு இருக்கான்.
இவரு கூட அஞ்சு வட்டிக்கு அவர்கிட்ட பணம் வாங்கி இருக்கிறாருங்க.
இப்ப உள்ள இருக்கானா வெளிய இருக்கானா?
முந்தானே தான் வெளியே வந்தாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
போஸ்ட் அடிச்சு ஓட்டிருக்காங்க சார்.
இதுக்கெல்லாம் கூட போஸ்ட் அடிக்கிறாங்களா?
அவனை பத்தி மட்டும் ஏன் இவ்வளவுதான் விசாரிக்கிறீங்க?
அது எங்க சொந்தக்கார பொண்ணு ஒண்ணு இருக்குது, அவனுக்கு பார்க்கலாம் வேண்டாம். அவன் தான் அந்த கொலையை செஞ்சிருக்கான். நான் நினைக்கிறது மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா
அவனை உள்ள உடிச்சு போட்டுருவீங்களா?
நான் இந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே போயிருவேன்.
ஏய் ஏய்
வாடா. எல்லி பண்ணி.
சார் வா வர அண்ணா கூப்பிடுங்க.
வாங்க.
அண்ணா வணக்கம்.
புடுங்கி விட்ட மயிர் மாதிரி போயிட்டு இருக்கிற.
கவனிக்கலீங்கண்ணா, கவனிச்சிருந்தா மன்னிச்சுக்கண்ணா.
காதுல ஒழுகுறேன், என் காலில் ஒழுகுற.
அது அப்படியே பழக்கமாகி போச்சுங்க.
டாக்டர் விட்டாரு.
யாரு இவர்?
டாக்டர் டீஸ்படா
போலீஸ். போலீஸ் தானுங்க இவரு.
என்ன பேரு?
பழனிசாமி.
எங்க வேலை பார்க்குற?
ஸ்பின்னிங் மேல ஸ்பின்னரா இருக்கணுங்க. அண்ணா இது சட்டைங்க.
இது என்னது? அது எங்களுக்கு தெரியும், ஏன் மடிச்சுட்டு இருக்கிற?
அது ஃபுல் கை சட்டை போட எனக்கு பிடிக்காதுங்கண்ணா. இங்கெல்லாம் வட வடனாங்க, அதனால மடிச்சு விட்டு பழக்கமாகி போச்சுங்கண்ணா. அண்ணா
என்ன டாக்டர் டிஎஸ்பி ஐயா ஒரு அடியோடு நிறுத்திட்டீங்க?
அண்ணா
ஏண்டா உனக்கு புல் கை சட்டை தைச்சு போட்டா இங்க நச நசன்னு ஆகுது இல்ல? அப்ப மரியாதையா ஆஃப் கை சட்டை தைச்சு போடலாம் இல்ல? அது என்னடா புல் கை சட்டை தைச்சு அப்புறம் அதை மடிச்சு விடுறது?
சொல்லுங்க.
ஒரு மீட்டர் துணி வேஸ்ட் ஆகுது இல்ல? வேற அவனாவது கோவணம் கட்டிருக்கலாம்ல.
உயிரியா
தெறிக்கேட்டல்ல யாராவது கோமணம் கட்டுவாங்களா ஐயா?
ஏய் இறங்கி விடா
ஏன்?
அண்ணா
ஏய், இனிமே சாகுற வரைக்கும் புல் கை சட்டையை மடிச்சே விடக்கூடாது.
அண்ணா சரிங்க
போனமா போனாலும் புல்கை சட்டோட தான் போகணும்.
சரிங்க போய்ட்டு.
பா, எப்படி மரியாதை?
மரியாதைங்களா இது? அதெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. சும்மா உங்க முன்னால ஆக்டிங் அப்படி பண்ணுவானுங்க. எப்படி ஜம்ப் பண்ணிட்டு போறான் பாத்தீங்களா?
நேர்மை நாணயம் இதையெல்லாம் மறிக்கக்கூடிய சில பேரு இன்னும் நாட்டுல உயிரோடு இருக்கத்தான் செய்யறாங்க இல்ல?
இல்ல, இதுக்கு முன்னால் ரெண்டு வார்த்தை சொன்னீங்க, அதுக்கு ஒண்ணும் அர்த்தம் புரிய மாட்டேங்குதே.
நேர்மை நாணயம்
அப்படின்னா
உனக்கு தெரியாது.
சத்தியமா தெரியாது.
Good police man.
I like you.
அட நம்ம டிஜிபி. ஹலோ போலீஸ், என்னம்மா கண்ணு சௌக்கியமா? அட என்ன ரியாக்ஷன் எல்லாம் நிக்கிறீங்க? வேலை எழுதி கொடுத்தீங்களாமே அன்எம்ப்ளாய்டு. சோத்துக்கு என்ன பண்றீங்க? அட ஹலோ நில்லுங்க.
பேசி தீக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குல்ல, நீங்க வாட்டுக்கு போயிட்டே இருந்த அப்படியே நில்லுமா. டிக் ஜாம்ல எடுத்தேன், மீட்ரு தொண்ணூறு ரூபா, ரெண்டு மீட்ரு நூத்தி ஐம்பது ரூபா, கைவலி வேற ஐம்பது ரூபா கொடுத்தேன், இருநூத்தி முப்பது ரூபா ஆச்சு. ஐயா இருநூத்தி முப்பது ரூபா கொடுத்து சட்டத்துணி தைக்கிறது நானு. புல்கையா போட்டேன்னா ஆப்கையா போட்டேன்னு அன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற திமிர்ல ஒரு அரை வேற விட்டு என்னை புல்கை போட சொன்னேன். பதினஞ்சு வருஷமா நான் என்ன கஷ்டப்படுறேன் தெரியுமா? அரிப்பு தாங்க முடியலையா? அதிகாரத்தில் இருந்ததுனால தானே அன்னைக்கு நீ என்னை அரைஞ்ச. இப்ப நான் உன்னை அறைய விட்டுமா? அரைட்டுமா? என்ன அடி வாங்கிட்டு பேச பாக்குறீங்க?
அதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
ஒரு packet cigarette Gold Flake Filter King தரேன் சார். பில்ஸ் கிங் அதே மாதிரி இருக்குதுன்னு அதை கொடுத்துறாதீங்க. கோல்ட் பிளாக் ஃபில்டர் கிங்ஸ் கொடுங்க.
என் மேல அவ்வளவு சந்தேகம் இருந்தா நீங்களே பார்த்து எடுத்துங்க சார்.
ஏன் எல்லாரும் என்னையே பாக்குறீங்க? நான் சிகரெட் குடிச்சா உங்க தலையா வெடிச்சு போவோம். என் வாயே எரிஞ்சு இருதயமே வெடிச்சாலும் நான் சிகரெட் குடிக்கிறத நிறுத்த போறதில்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன், கேட்டுக்குங்க. எனக்கு அப்ப வயசு பதிமூணு. சும்மா பேச ஆரம்பிச்சேன்னா சிவகாசி பட்டாசு மாதிரி வெட்டி தள்ளிடுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ரெண்டு கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள். அன்னைக்கு தான் நான் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சேன். இதை எவ்வளவு வீட்டுல போய் வத்தி வச்சுட்டா குடும்பமே வெடிச்சு போச்சு. ஏன் எல்லாரும் காதை மூடிக்கிறீங்க? சிகரெட்டு புடிச்சா புகை வரும், மூக்க மூடுறது நியாயம். மூக்க மூடுறதுக்கு பதிலா காதை முடிக்கிறீங்க, காதை முடிக்கிறதுக்கு பதிலா மூக்க முடிக்கிறீங்க. கொஞ்ச நாளாவே எல்லாரும் குழம்பி போயிருக்கிறீங்க. நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
வாயில இருக்கிறது சிகரெட் இல்ல, பட்டாசு தான் யாராவது சொல்லி இருக்க கூடாதா? Hello my dear sweetheart, how are you?
Stupid.
Ah,
Nonsense.
I am sorry madam. Madam, உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் உங்களை மனசார விரும்புறேன். நீங்க இல்லாம இனிமே என்னால ஒரு நாள் கூட தூங்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
கிண்டல் பண்ண கூடாது.
ஐயோ போதும்.
பின்ன ஏமா கத்துன?
ஐயோ, இவர் என்ன பார்த்து விசில் அடிச்சதுக்காகவோ இல்ல இடிச்சதுக்காகவோ கத்தலைங்க. எங்க ரெண்டு பேரும் கல்யாணமே ரெண்டு வருஷம் ஆச்சு. அத மறந்துட்டு இன்னும் என் பின்னாடி விசில் அடிச்சு சுத்திட்டு இருக்காரே நினைச்சுதான் கத்துனேன்.
நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா? இத ஏன் நீ முதல்லயே என்கிட்ட சொல்லல?
ஐயோ, இந்த கன்றாவை எங்க போய் அடிச்சுக்கிறதுன்னு புரியல. கருமம்.
எனக்கு ஞாபகம் மறதி வியாதிங்கிறதே மறந்துட்டேனே. இதுதான் சரியான தற்கொலை. தூக்க மாத்திர வெடி மருந்தெல்லாம் சரியா வேலை செய்யாது. இது நிச்சயம் சக்சஸ் ஆயிடும்.
ஹலோ பிரதர், ஒன் மினிட் நில்லுங்க ப்ளீஸ். ஸ்டாப். கொஞ்சம் இந்த பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு ஃபுல் பாட்டில குடிச்சிட்டேன். இப்போ இங்க பிரச்சனை, that is கழுத்துல டை எப்படி மாட்டுறதுன்னு தெரியல. நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். கமான், கூச்சப்படாதீங்க, என் கழுத்து தானே. கமான், மாட்டி விடுங்க சார். கொஞ்சம் உதவி பண்ணுங்க டை கட்டுறதுக்கு.
சாக போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்றீங்களே. சரி.
டை கட்டி விட்டதுக்கு ரொம்ப thanks. ஆமா, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன யாருக்குமே பிடிக்கல, அதனால இந்த கல்லை கட்டிக்கிட்டு கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஆஹா, யாருக்குமே பிடிக்கலன்னா தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி உங்களை யாருக்கு பிடிக்கல?
என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, என்ன ஞாபகம் மறந்துன்னு திட்டுறா. ஸ்கூல் பசங்கெல்லாம் என்ன பார்த்தா கல்ல எடுத்து அடிக்குதுங்க, என்ன பார்த்தா நாயெல்லாம் குறைக்குது, குரங்கெல்லாம் பழிப்பு காட்டுது.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சாக வேண்டியதுதான். Come on, proceed quick quick.
Thank you.
One minute. நீ சாகிறதுக்கு முன்னாடி என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சாவு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறது நானும் என் பொண்டாட்டியும் தான். எங்களுக்குள்ள சண்டையே வராது. அவ என்னை எப்படி திட்டினாலும் சரி, நான் இந்த கல்லு மாதிரி இருப்பேன். இரியா, சாகிறதுக்கு அவசரப்படாத. என் கேரக்டரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்ல, கேட்டுட்டு அப்புறமா சாவு. என் கழுத்துல கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிஞ்சாலும் சரி, எனக்கு சாவு வராது. அப்படியே நான் கல்லு மாதிரி நிப்பேன். எனக்கு தண்ணியில சாவு கிடையாதுன்னு ஜோசியக்காரனே சொல்லியிருக்கானே. ஒரு வாட்டி எங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனா நான் மட்டும் சாகல. ஏன்னா நான் கல்லு.
ஏங்க அப்ப நான் இந்த கல்லை தூக்கி போட்டுட்டு சாகலாங்களா?
நான் ஏன் இன்னும் நனையாம இருக்கிறேன்? அதான் கல்லை கட்டிக்கிட்டு விழுந்துட்டேனே. இது என்னது இது? டை எப்படி நம்ம கழுத்துக்கு வந்தது?
ஏ கல்ல கட்டிட்டு விழுந்தது நானு. மேல இருந்து பாத்துக்கிட்டா இருக்கேன், விழுந்து காப்பாத்தியா?
எனக்கு நீச்சல் தெரியாதுங்கிறது மறந்து போச்சே.
உனக்கே நீச்சல் தெரியாதா?
இன்று மறக்காமல் பல் பிடுங்க வேண்டும். டாக்டர்,
என்ன உட்கார்.
பல்ல புடுங்கணும்.
எந்த பல்லு?
ஏன் டாக்டர் குழப்புறீங்க? அதத்தான் மறந்துட்டேன். நீங்களா பார்த்து புடுங்கிடுங்க.
சரி, வாய் தோற.
என்ன
என்ன
எங்க போயிட்டு வரீங்க?
பல்ல புடுங்கிட்டு வரேன்.
ஏன்?
இன்னைக்கு மறக்காம பல் புடுங்கன்னு நீ தானே சொன்ன, எழுதி வேற கொடுத்த.
ஐயோ, நான் ஏன் பல்ல எல்லாம் புடுங்கணும்னு சொன்னேன். இப்ப நீங்க உங்க பல்ல புடுங்கிட்டு வந்து வாய் வீங்க அனுமார் மாதிரி நிக்கிறீங்களே.
நீ உன் பல்ல புடுங்கணும்னு நான் சொன்னேன். இது ஏன் நீ என்கிட்ட முதல்லயே சொல்லல?
துட்டு இல்ல சும்மா நுண்ணு பாரு, போயிடாத. போயிடாந்தால் ஒரு புடி மண்ணாளி வச்சுட்டு போ. மானம் கட்ட பசங்க. இங்க கவனி. Madras, Mysore, Bombay, Calcutta, Karachi, Delhi, Colombo, Hyderabad, Patna, Quetta, லாகூர், Peshawar, Shimla, Allahabad, Lucknow, Kashi, Rangoon, Singapore, Kuala Lumpur, Thiruvananthapuram, Karaikal, Pondicherry, Shanghai, Canton, Tokyo, Eden, Suez, Ankara, London, Paris, Rome, Berlin, Athens, Vienna, Warsaw, Moscow, Edinburgh, New York, Rio de Janeiro, Cairo, Cape Town, Canberra, Adelaide, Sydney. இத்தனை ஊர்களை சுத்தி பிரख्याத பெற்ற என்னுடைய பாம்புகள். பாம்பிலேயே எத்தனை விதம் இருக்கின்றது சார். அதுல கட்டி விரியன்னு சொல்றான், கண்ணாடி விரியன்னு சொல்றான், நல்ல பாம்புக்கு சொல்றான், பச்சை பாம்புக்கு சொல்றான் சார். இந்த பாம்பு கடிச்சா இந்த தாயத்தை கட்டுங்கோ, விஷம் ஏறாது. ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாம்பிராணி போட்டு தூவம் காமி. கையில கட்டு, முண்டாவில கட்டு, கழுத்துல கட்டு, ஆனால் இடுப்பை மாத்திரம் கட்டாதே. ஏனென்றால் அங்கேதான் மனிதனுடைய மர்மஸ்தானம் இருக்கிறது. இந்த தாயத்தி வாங்கலைன்னா ரத்தம் கக்கி சாவிங்கோ. மஸ்தான் சொல்லிவிட்டான், மஸ்தான் சொல்லிவிட்டான்.
கடைக்காரர ஒரு நல்ல பொள்ளங்காயா, நீளமான பொடலங்காயா குடுங்க, சாப்பிட்டா ஞாபக சக்தி நிறைய வருமா.
சொல்லுபா. இங்க இருக்கிறதுல எதை வேணாலும் கண்ணு மூடி எடுத்துக்கப்பா, எல்லாமே நல்லதுதான்.
நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நீங்களே சொல்றீங்க எல்லாமே நல்லதுன்னு. நல்லதுல ஒண்ணே எடுத்துக்கினா போச்சே. அப்ப நான் வரட்டுங்களா? வரேங்க, அப்புறம் சந்திப்போம்.
என்னது தெரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுது? நோ, தெரு ஸ்ட்ரைட்டா தான் இருக்கு, நம்ம தான் வளைஞ்சு வளைஞ்சு போறோம். எக்ஸ்கியூஸ் மீ, பிரசவ ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
கர்ப்பத்தோட போகணும்.
நோ, எந்த வழியா போகணும்?
இப்படி ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல லெப்ட்ல உடைக்கணும். என்ன ஆச்சு இவனுக்கு? தொடப்பு குச்சிய மந்திச்சு விட்டா மாதிரி ஓடுறான். இந்தா பொடலங்காய வெட்டி கறி பண்ணு. எனக்கு ஞாபகம் மறதி, உனக்கு திக்குவாயி, ரெண்டுத்துக்கும் சரியா போச்சு.
இன்னைக்கு மறக்காம எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணிட்டேன். இத போய் வீட்டுல முதல்ல சொல்லணும். என்ன இது, எல்லாரும் என்னையே பாக்குறாங்க. எல்லாரும் குழம்பி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.